பாரதிய ஜனதா நவீன இந்தியாவை சிருஷ்டிக்க போற சிற்பி போல மோடியை கொண்டு வந்தான். என்னடா மாறி இருக்குது? என்ன மாறி இருக்குது? நீ கொண்டு வந்த ரூபாயில சமஸ்கிருத எழுத்து, பின்னாடி காவி கொடி, ஓரத்துல இருந்த காந்தி படம் நடுவால. இதை தவிர வேற என்ன மாற்றம் வந்துருச்சு? இனிமே ஊழல் லஞ்சமே வராதா? எவனும் பதுக்க ஒதுக்க மாட்டானா? ஆயிரம் ஐநூறு ஒதுக்குறது கஷ்டமா இருக்கு, பதுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு ரெண்டாயிரத்தை கொண்டான்ட்டா. இப்ப ஒரு கோடி வைக்கிற பெட்டிக்குள்ள ரெண்டு கோடி வச்சு மூடிடுவான். நல்லதானே? லஞ்சம் வாங்கினா ஐநூறு ஆயிரம் வாங்கினா ரெண்டாயிரம் ஒரு தாளா கொடுப்பான், ரெண்டாயிரமா வாங்குவான். சாதனை. எல்லாத்தையும் வித்து தின்ட்டான். ஜப்பான் முதலாளி, கொரியன் முதலாளி, ரஷ்ய முதலாளி, சீன முதலாளி, எல்லாரும் ஓடியா இங்க தயாரி. இது ஒரு பொருளாதார கொள்கையா? தாயில வாடகை தாய், அதிகமா வாடகை தாய் இருக்கிறது ஐயா முறை மாநிலத்துல தான், குஜராத்ல தான். கர்ப்பப்பையை வாடகைக்கு விட்டு வாழுகிற பிழைக்கிற ஏழை தாய்மார்கள் அதிகமாக இருக்கிற மாநிலம் குஜராத் இந்தியாவுல. மறுக்க முடியுமா? என்ன புதிய இந்தியா படைக்கிற? என்ன இந்தியா? எந்த இந்தியாவுக்கு எந்த இந்தியாவுக்கு நீ பிரதமர்? எந்த இந்தியாவுக்கு? வானூர்தி ஓட்டுறா ஒரு பெண், வானூர்தி வேலைக்கு போறா நடுத்தர வர்க்கத்து பெண், அது ஒரு கூட்டம். தன் குடும்பத்தை கட்டி பிள்ளை காப்பாத்துறதுக்கு உடலை வித்து விபச்சாரம் பண்ணி பிழைக்கிறா ஒரு பெண். இதுல எந்த இந்தியாவுக்கு பிரதமர் நீ? எந்த இந்தியாவுக்கு நீ தலைமை அமைச்சர்? கால கொடுமை. இது ஒரு பொருளாதார கொள்கை. இது வளருமா? வல்லரசாக போதா? எங்கிட்ட வல்லரசாக போகுது? நூத்தி முப்பது கோடி மக்கள், நாற்பது கோடி மக்கள் ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம பட்டியா படுக்க போறான் இந்த நாட்டுல. உணவு பாதுகாப்பு மசோதா, உணவே விஷமா இருக்கு. என்ன பாதுகாக்கிற உணவை நீ? எந்த உணவை பாதுகாக்கிற? உற்பத்தி செய்யற வேளாண் பெருங்குடி மக்கள் விளைய வைக்கிற பொருளை பதப்படுத்தி பாதுகாக்க உணவு கிடங்கு ஒண்ணு இருக்கா? ஒழுங்கா அந்த நாட்டுல ஒண்ணு இருக்கா? குவாத்திரையும் போத்தலையும் பீரையும் பாதுகாத்து வைக்கிற குடங்கு, பாதுகாப்பு கிடங்குகள் எப்படி இருக்கு? இந்த நெல் அரிசி தானியங்களை வாங்கி வைக்கிற கிடங்கு எப்படி இருக்கு? பாரு ரெண்டையும். இது ஒரு நாடா? இடிக்கிற ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா, இடிக்க அனுமதிச்சவங்க காங்கிரஸ் இல்லையா? சரத்பவார் அன்னைக்கு ராணுவ அமைச்சர் வர்றது நோக்கில அவன் இடிச்சிருவான்னு தெரியுது, உளவுத்துறை சொல்லுது. பத்து கிலோமீட்டர் அங்கேயே ராணுவத்தை போட்டு இறுக்கி தடுத்து நிறுத்த முடியாதா? கடைசி நொடி வரை இடிக்கிறவரை அனுமதித்தது காங்கிரஸ் அரசு, நரசிம்மராவ் அரசு. இதை மறுக்க முடியுமா? ரெண்டு பேரும் திட்டு போயிருங்க. இவன் காவி கட்டின காங்கிரஸ், அவன் கதர் கட்டின பாரதிய ஜனதா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான். இவனுடைய கல்விக் கொள்கை என்ன? தனியார் மயம். இவனுடைய பொருளாதார கொள்கை என்ன? தனியார் மயம், தாராளமயம், உலகமயம். இவனுடைய வர்த்தக கொள்கை என்ன? எல்லாம் அந்நிய முதலீடு, அந்நிய முதலீடு. ஒருத்தன் கேட்டான், இந்த கமலஹாசன் இந்த செவாலியர் விருது வாங்கியிருக்காரு ஐயா, அதை ஏன் அந்த பிரதமர் இருந்து ஜெயலலிதா ஒரு வார்த்தை பாராட்டல? கேரள முதல்வர் பாராட்டுறார், எங்க முதல்வர் ஏன் பாராட்டலைன்னா அது அந்நிய விருது தானே, அந்நிய முதலீடு இனிக்கும், அந்நிய விருது கசக்குமாடா?
சேட்டை எல்லாம் அந்நிய முதலீடு. முதலீடு பேரே அந்நிய முதலீடு. வா எல்லாம் வா, ஜப்பான் வா இந்தியாவில் தயாரிக்கலாம், சீனா வா இந்தியாவில் தயாரிக்கலாம். எல்லா நாடும் ஏன் நாட்டுல முதலீடு செய்தடா? ஏன் நாடு இந்த உலக நாடுகளை எந்த நாட்டுல முதலீடு செய்து? என் நாடு முதலீடு செய்து எங்க? சுவிஸ் வங்கியில, ஜெர்மன் வங்கியில, பிரெஞ்சு வங்கியில. அயோக்கிய பேரு. ஒரு நாங்க வந்தோம்னா உலக நாடுகளுக்கு கருப்பு பணத்தை பூரா எடுத்துக்கிட்டு ஓடியாந்துருவாங்க. இப்ப ஒரு தம்பி எழுதுறான், கருப்பு பணத்தை அப்புறம் எடுத்துட்டு வரலாம், முதல்ல மோடி இந்தியாவுக்குள்ள கொண்டாங்கிறான். ஒரு நோட்டை மாத்திட்டு நாட்டையே மாத்திட்டோம்னு பேசிக்கிறாங்க. ஒரு நோட்டை ஊழல் லஞ்சம் ஒளிஞ்சு போச்சான். ராத்திரி ராத்திரியா வெளியிட்டு ஓடி போயிட்டாரு ஜப்பானுக்கு மூணு நாள் ஆளக்கானா. இங்க பஞ்ச பராரி மக்கள் அரிசிக்கும் பருப்பும் காசு இல்லாம ஐநூறு ஆயிரத்தை வச்சுக்கிட்டு வங்கியில நிக்குது வரிசையா. கால கொடுமை, கால கொடுமை. எந்த அதானி அம்பானியும் வந்து ஏடிஎம் வாசல்ல நிக்கிறான் மாத்துறதுக்கு, வங்கி வாசல்ல நிக்கிறான். போய் பாரு, அன்னாடங்காட்சி தினக்கூலி பஞ்ச பராரி தெருவோரத்துல கடை வச்சிருந்தேன், கூலி வேலை பார்த்துட்டு நின்னுகிட்டு இருக்கான், சாப்பாட்டுக்கு வழியில பிள்ளைகளுக்கு அரிசி இல்லைன்ட்டு. கொடுமை. ஒவ்வொருத்தனும் எனக்கு அண்ணே இங்க வந்த நேரம் இங்க வந்து ஒரு விடுதியில தங்கிட்டேனே, பணம் இருந்து செல்லாதுன்ட்டாங்கன்னே, நான் வீட்டுக்கு போக காசு இல்லை, ஏதாவது காப்பாத்தி விட்டுன்னு இருக்கேன். இரா மோடி ஜப்பான் போயிட்டாரு, வரட்டும்டா வந்து இதை போய் சரி பண்ணோம்டான்னு. கால கொடுமை. இவங்க இவங்க ஒரு பொருளாதார கொள்கையை வச்சுக்கிட்டு என்ன மாற்று? காங்கிரஸ் வந்தா தற்சார்பு பொருளாதார கொள்கையா?